மாகாண சபை கட்டமைப்பு முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படும். தமிழ் பொது கட்டமைப்பிடம் ரணில் விக்ரமசிங்க வலியுறுத்தல். ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க கோரி யாழில் துண்டு பிரசுரங்கள் விநியோகம். மீனவர்களுடைய பிரச்சினைகளை நாட்டின் அரசாங்கம் ஏற்றுக்கொண்டுள்ளது. தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் தலைவர் கேமன் குமார தெரிவிப்பு. உசுப்பேற்றும் அரசியலை விடுத்து ரணில் விக்ரமசிங்க பின்னால் இணையுங்கள், பிள்ளையான் தெரிவிப்பு. ஜனாதிபதி ரணில் தேர்தல் சட்டங்களை மீறுவதாக முறைப்பாடு. சிறீநேசனை தாக்கினாரா சாணக்கியன்? வெளியான தகவல். யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்கு சென்றவரை அச்சுறுத்திய வைத்தியர்கள். இலங்கையை நிச்சயம் மீட்போம், அனுரகுமார சபதம். கட்டுப்பணம் செலுத்திய சில வேட்பாளர்கள் குறித்த உண்மையை அம்பலப்படுத்திய மஹிந்த தேசப்பிரிய. தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் அரசியல் கட்சிகளின் தலைவர்களுக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று மாலை ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. ஜனாதிபதியின் அழைப்பை ஏற்று தமிழீழ விடுதலை இயக்கம் சார்பில் அதன் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், செயலாளர் நாயகம் கோவிந்தன் கருணாகரம் மற்றும் பேச்சாளர் குருசுவாமி சுரேந்திரன் ஆகியோரும், ஜனநாயக மக்கள் விடுதலை முன்னணி சார்பில் அதன் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தனும், ஜனநாயக போராளிகள் கட்சியின் சார்பில் அதன் தலைவர் வேந்தன் மற்றும் செயலாளர் துளசி ஆகியோரும் சந்திப்பில் கலந்து கொண்டனர். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கிய சூழலில் இந்த சந்திப்புக்கான அழைப்பை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளராக பொது கட்டமைப்பின் உறுப்பினர்களை சந்திப்பதற்கான அழைப்பினை தனித்தனியாக அரசியல் கட்சிகளுக்கும் பொது அமைப்புகளை சார்ந்த பிரதிநிதிகளுக்கும் விடுத்திருந்தார். இந்த அடிப்படையிலேயே மேற்குறிப்பிட்ட அரசியல் கட்சிகள் இந்த அழைப்புக்கு மதிப்பு கொடுத்து தமிழ் மக்களின் பிரச்சினை சம்பந்தமான தங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தும் வகையில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகளை தீர்ப்பதற்காக முன்னெடுக்க உள்ள நடவடிக்கைகள் பற்றி தெரிந்து கொள்வதற்காக இந்த சந்திப்பில் பங்கேற்க முடிவு செய்துள்ளனர். இந்த சந்திப்பில் பிரதான தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகளை தீர்க்கும் முகமாக சமஷ்டி முறையான அரசியல் தீர்வு தொடர்ந்தும் தீர்க்கப்படாமல் இருப்பதனாலேயே பொது வேட்பாளர் என்ற முடிவு எட்டப்பட்டுள்ளது என்பது தெளிவுபடுத்தப்பட்டதாகவும், ஜனாதிபதி தரப்பில் சமஷ்டி முறையான அரசியல் தீர்வு என்பது பலமிக்க பாராளுமன்றம் ஒன்று அமையும் பட்சத்தில் அது சம்பந்தமாக பரிசீலித்து முன்னேற்றகரமான முடிவுகளை எதிர்காலத்தில் எட்ட முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதுவரை 13வது திருத்த சட்டத்தினூடாக கொண்டு வரப்பட்ட மாகாண சபை கட்டமைப்பை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்காக தான் அர்ப்பணிப்புடன் செயல்படுவதாகவும் அதற்காக தன்னிடம் தயாரித்து வைக்கப்பட்டிருக்கும் யோசனைகள் அடங்கிய ஆவணம் ஒன்றையும் சமர்ப்பித்துள்ளார். ஏற்கனவே மாகாண சபையில் பறிக்கப்பட்ட அனைத்து அதிகாரங்களையும் மீள வழங்குவதாகவும் நிதி உட்பட மேலதிக அதிகாரங்களையும் பொருளாதார அபிவிருத்தி ஆணைக்குழுவையும் மாகாண சபை கொண்டிருக்கும் என தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் சார்பில் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதி, எஞ்சியுள்ள அரசியல் கைதிகள் விடுதலை, காணி விடுவிப்பு மற்றும் அபகரிப்பை தடுப்பது, தமிழ் இளைஞர்கள் யுவதிகள் நீதியற்ற முறையில் கைது செய்யப்படுவது, விசாரணை என்ற போர்வையில் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டு வரும் அச்சுறுத்தல் நடவடிக்கையை நிறுத்துதல், இந்திய மீனவர்களுடைய அத்துமீறலினால் எமது மீனவர்கள் படுகின்ற துன்பம் உட்பட பல விடயங்கள் தீர்க்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டன. இதற்கான தீர்வுகளை தான் நிச்சயம் வழங்குவதாகவும் ஏற்கனவே சில விடயங்களுக்கான தீர்வுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பாக அரசியல் கைதிகள் விடுதலை, தொல்லியல் விவகாரங்களை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் சமர்ப்பித்த ஆவணத்தில் பல விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது எனவும் அவற்றை பரிசீலித்த பின்னர் தொடர்ந்தும் சந்திப்புகளை மேற்கொள்ள முடியும் என தெரிவித்துள்ளார். மக்களின் அரசியல் அபிலாசைகளை தீர்க்கும் முகமாக மேலதிக கலந்துரையாடல்களை நடாத்துவதற்கு தமது தரப்பிலும் தயாராக இருப்பதாக சொல்லிய தமிழ் தரப்பினர் அவரால் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணம் சம்பந்தமான விடயங்களை ஆராய்ந்து கருத்து தெரிவிப்பதாக தெரிவித்துள்ளனர். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் பிரதிநிதிகள் ஜனாதிபதியுடனான சந்திப்பில் பங்கேற்காதிருக்க தீர்மானித்த போதும் அதனையும் மீறி அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் சந்தித்து கலந்துரையாடியமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க கோரி துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்வு நேற்று யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் முன்னெடுக்கப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் மற்றும் கட்சியின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட சிலர் கலந்து கொண்டு கொக்குவில் சந்தி மற்றும் அதனை சூழவுள்ள பகுதிகளில் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரத்தினை வழங்கி ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்குமாறு தெரிவித்துள்ளனர்.
எங்களுடைய வாக்குகள் அவர்களுடைய வெற்றிக்கு தேவைப்படுகின்ற பட்சத்திலே நாங்கள் அற்ப சலுகைகளுக்காக அவர்களுக்கு பின்னால் அலையாமல் உறுதியான நிலைப்பாட்டை எடுத்து நாங்கள் பேரம் பேசினால் இந்த அரசியல் தீர்வை தரச் செய்யக்கூடிய ஒரு நிர்பந்தத்தை நாங்கள் உருவாக்க முடியும். இங்கே வடகிழக்கில் இருக்கக்கூடிய பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சாராய பார்களுக்கான அனுமதிகளை பெற்று பல கோடி ரூபாவுக்கு அதனை லாபம் வைத்து விற்றுவிட்டு அதே போன்று பெட்ரோல் செட்டுகளுக்கும் அனுமதிகளை பெற்று தங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் தங்களுக்கு வேண்டப்பட்டவர்களை பலப்படுத்துவதற்காக அவற்றை வழங்கிவிட்டு இவர் வந்தால் எங்களுக்கு நன்மை, அவர் வந்தால் நன்மை, அல்லது அவரை விட இவர் வந்தால் நன்மை என்று சொல்லி மக்களுக்கு கதையளந்து வாக்குகளை பெற்றுக் கொடுப்பதற்கான முயற்சிகளிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதே
மீனவர்களுடைய பிரச்சினைகளை நாட்டின் அரசாங்கம் ஏற்றுக்கொண்டுள்ளது. அதை நடைமுறைப்படுத்தவில்லை. அதை நடைமுறைப்படுத்துவதற்காக நாம் செயற்பட வேண்டும் என தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் தலைவர் கேமன் குமார தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கம் மற்றும் மீனவ சம்மேளனங்களின் உறுப்பினர்கள் கலந்து கொண்ட ஊடக சந்திப்பு இடம்பெற்றது. இதன்போது பல்வேறு உறுப்பினர்களும் கருத்துக்களை முன்வைத்ததுடன் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் தலைவர் கேமன் குமார கருத்துக்களை முன்வைத்தார். விசேடமாக எங்களுக்கு தெரியும், இன்று இலங்கையில் உள்ள மீனவ சமூகத்தின் வாழ்வாதாரம் மிகவும் பாரதூரமான முறையில் பாதிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் வாழ்வாதாரத்தை கொண்டு செல்வதற்கு மிகவும் சிரமப்பட்டு வருகிறார்கள். இந்த விடயங்கள் தொடர்பாக மீனவ சங்கங்களும் மீனவ அமைப்புகளும் முக்கிய பங்காற்றி வருகின்றது. ஆகவே இன்றைய தினம் நாங்கள் இந்த கலந்துரையாடலை மேற்கொள்வதன் பிரதான நோக்கம் கிழக்கு மாகாணத்தில், குறிப்பாக அம்பாறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள மீனவர்கள் அவர்களுடைய உரிமைகளுக்காக கிழக்கு மாகாணத்தில் பாரிய சங்கமாக உருவாகுவதற்கு தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கம் என்ற ரீதியில் எங்களது ஒத்துழைப்பினை வழங்குவோம். வடமாகாணத்தில் மீனவ சங்கம் ஒன்றை அமைத்துள்ளோம். அதுபோன்று கிழக்கு மாகாணத்திலும் ஒரு மீனவ சங்கத்தினை அமைத்து வடக்கு, கிழக்கு, தெற்கு என்று ஒட்டுமொத்தமாக தேசிய மீனவர் சங்கம் ஒன்றை அமைத்து இதனூடாக பலமிக்க ஒரு சக்தியாக மாறுவதே இதன் நோக்கம். இதனூடாக எமது கோரிக்கைகள் பல உள்ளன. அவற்றுள் பிரதானமானது இலங்கையில் உள்ள மீனவர்களின் வளங்களை எவ்வாறு பாதுகாக்க முடியும் என்பது தொடர்பாக சர்வதேச ரீதியாக ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டு வளங்களை பாதுகாக்க வேண்டும். அதேபோன்று சிறு மீனவர்களின் வாழ்வாதாரம் தொடர்பாக நாம் பேச வேண்டும். ஆகவே இந்த மீனவர்களுடைய பிரச்சினைகளை நாட்டின் அரசாங்கம் ஏற்றுக்கொண்டுள்ளது. அதை நடைமுறைப்படுத்தவில்லை. அதை நடைமுறைப்படுத்துவதற்காக நாம் செயற்பட வேண்டும். அதுபோன்றுதான் உங்களுக்கு தெரியும், பெண்களுடைய உரிமை சார்ந்த விடயம், மீனவர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைகள் இவை அனைத்தும் ஒரு பலமிக்க சக்தியாக அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கு முன்னெடுக்க முடியும். இந்த நாட்டில் முன்னெடுக்கப்படும் பாரிய அபிவிருத்தி திட்டங்கள், சுற்றுலா தொடர்பான விடயங்கள், கரையோர மீனவர்களின் காணி பிரச்சினைகள் போன்ற விடயங்கள் நாட்டின் அரசாங்கத்துடன் பேச வேண்டும். இதில் மக்களுக்கு பிரச்சினை இருக்கிறது. இதன் காரணமாகவே தான் நேற்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கிழக்கு மாகாணத்தின் ஒரு பலமிக்க அமைப்பு ஒன்றை உருவாக்குவதற்காக நாம் இந்த கலந்துரையாடலை மேற்கொண்டிருந்தோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டில் இளைஞர்களை உசுப்பேற்றி இந்த நாட்டின் மோசமான நிலைக்கு கொண்டு செல்வோருக்கு பின்னால் செல்லாமல் குறுகிய காலத்தில் இந்த நாட்டினை மீட்டெடுத்து சிறந்த கட்டமைப்புடன் கொண்டு செல்லும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களின் பின்னால் அனைவரையும் ஒன்றிணையுமாறு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சருமான சிவனேசதுரை சந்திரகாந்தன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் கிழக்கு மாகாணத்தில் முதலாவது தேர்தல் அலுவலகம் நேற்று மாலை மட்டக்களப்பில் திறந்து வைக்கப்பட்டது.
Batticaloa நகரில் திருகோணமலை பிரதான வீதியில் இந்த அலுவலகம் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி இணைந்து இந்த அலுவலகத்தை திறந்து வைத்தனர். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் இளைஞர் அணித் தலைவரும் இந்த அலுவலகத்தின் இணைப்பாளருமான எஸ். சுரேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சருமான சிவனேசதுரை சந்திரகாந்தன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு திறந்து வைத்தார். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியானது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் வகையில் இந்த அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளதுடன் ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஏனைய ஆதரவு வழங்கும் கட்சிகளை ஒருங்கிணைத்து கொண்டு செல்லும் அலுவலகமாகவும் இது செயற்படவுள்ளதாக இங்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளர் பூ. பிரசாந்தன், ஐக்கிய தேசிய கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட அமைப்பாளர் சுதர்சன், ஐக்கிய தேசிய கட்சியின் மாவட்ட மகளிர் இணைப்பாளர் சசிகலா ஜெயதேவா உட்பட கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
நேர்மையாக உறுதியாக உழைக்கக்கூடிய தலைவராகவும் முக்கியமாக அறிவு ரீதியாக மிக அதிகமாக வாசிப்பு பழக்கத்தையும் சர்வதேச தொடர்பாளர்களையும் பொருளாதாரத்திலே உள்ள தலைவர்களுக்கு சிறப்பாக கற்றுத்தந்திருக்கிற ஒரு ஜனாதிபதியாக நாங்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களை பார்க்கிறோம். அதனால்தான் தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சியும் முதலே நாங்கள் அறிவித்திருந்தோம் இந்த ஜனாதிபதி அவர்களை ஆதரிப்பதென்று. அந்த அடிப்படையில் தான் தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சியுடைய காரியாலயத்தில் வந்து அவர் சொன்னார், நான் ஐபோன் சுவாமி அவர் சொன்னார், இந்த நாட்டிலே புரையோடி போயிருக்கிற விடயங்கள் பற்றி எங்களுக்கு தெரியும். மிக நீண்ட அரசியல் வரலாற்றிலே இன முரண்பாடு காரணமாக மிக மோசமான நிலைமை நாங்கள் இன்னும் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிலைமையெல்லாம் தீர்க்க வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக தமிழர்களுக்கு நம்பிக்கையான அதிகாரப்பயிர் வழங்க வேண்டும். அதை மிக கூடிய அளவிலே கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். இவர் உங்களுக்கு தெரியும், இவருடைய சிறப்பம்சங்கள் பல இருக்கிறது. அவர் மிக நீண்ட காலமாக தேர்தலிலே ஜனாதிபதி தேர்தலை போட்டு வெற்றி பெற முடியாமல் இருந்தவர். கடவுளுடைய அதிர்ஷ்டமும் காலத்துடைய அதிர்ஷ்டமும் அவருக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது கொடுத்தது. அதேபோல் 2002ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் பலமாக இருந்த பொழுதும் எங்களுடைய விமான தளமெல்லாம் தகர்க்கப்பட்ட பொழுதும் பொருளாதாரம் மிக மோசமாக வீழ்ச்சியடைந்த பொழுதும் இவர் பிரதமராக வந்தார். ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க ஜனாதிபதியாக இருந்தார். அப்பொழுதும் அவர் விடுதலை புலிகளோட பேச்சுவார்த்தை என்று கொண்டு சென்று பொருளாதாரத்தை கட்டியெழுப்பி வந்த பொழுதோ மீண்டும் பிரச்சனைகளை விழுந்தது. இப்படி பல விதமான பொருளாதார ரீதியான மீட்சிக்கான ஆற்றலையும் அறிவையும் பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி இருக்கிறார். அந்த அடிப்படையில் இதனோடு ஒட்டிய தமிழர்களுடைய பிரச்சனை ஒஸ்லோ உடன்படிக்கை போன்ற பல விடயங்களை கைச்சாத்திடுவதற்கும் அமெரிக்க ராஜேந்திரர்களோட பேசி தமிழர்கள் அதிகாரப்பயிர் வழங்குவோம் என்கிற பல உத்தரவாதங்களை வழங்கியிருக்கிறார். இப்பொழுதும் இறுதியாக சம்பந்தனையா அவர்களுடைய மரண வீட்டிலே அவருடைய இறுதிக்கிரியையில கூட அவருடைய சம்பந்தனையாவும் அதிகமாக காலம் தமிழக பாடுபட்டிருக்கிறார். அந்த இலக்கை கூட அடைவது மிக முக்கியம். அவருக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் அதிகார பகிர்வு நாங்கள் செய்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதுபோன்று கிழக்கிலே வடக்கிலே சொல்வது போல தெற்கிலேயும் இந்த பிரச்சனையை சரியாக எடுத்து என்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனாலும் பல தலைவர்கள் அப்படி அல்ல, வேறு விதமாக பேசியிருக்கிறார்கள். ஆகையால் நாங்கள் நம்புகிறோம், அவர் எதிர்பார்ப்பு குறைந்த மிக மோசமான பக்கங்களை தாண்டி, தோல்விகளை தாண்டி தனி மனிதனாக யார் நல்லவர் யார் கெட்டவர் என்றெல்லாம் அறிந்து இந்த நாட்டுக்கு புரையோடி இருக்கிற விடயங்களை, பொருளாதார விடயங்களை தீர்ப்பது போல நாடு நிமிர்ந்து நிற்பதற்கு ஒற்றுமை எவ்வளவு முக்கியம், மொழி பிரச்சனை எவ்வளவு முக்கியம் என்பதை அறிந்திருக்கிற தலைவராக நாங்கள் பார்க்கிறோம். ஆகையால் நாங்கள் அவரை ஜனாதிபதி ஆக்குவது வெறுமனே பொருளாதார இழப்பிலிருந்து மீட்டெடுப்பது மாத்திரமல்ல, இந்த இலங்கை நாட்டிலே 70 வருடத்துக்கு அதிகமான காலம் புரையோடி போயிருக்கிற அதிகார பகிர்வு விடயத்திலும் ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்து அமுலாக்கி கொடுப்பார் என்று நான் நம்புகிறோம்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தல் சட்டங்களை மீறுவதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் உயர்நீதிமன்றத்தின் உத்தரவினையும் மீறி புதிய மதுபான விற்பனை நிலைய உரிமங்களை வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இலங்கை மதுபான விற்பனை நிலைய அனுமதி பத்திரதாரர்களின் சங்கத்தினால் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் புதிய உரிமங்கள் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் புதிதாக 6 உரிமங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போதைய ஜனாதிபதி நிதி அமைச்சராகவும் கடமையாற்றி வருவதாகவும் இதனால் அவரே மதுவரி திணைக்களத்தின் பிரதானியும் ஆவார் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்கு சென்ற தன்னை வைத்தியசாலை பணிப்பாளர், சட்ட மருத்துவ அதிகாரி, வைத்தியசாலை பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட சிலர் அச்சுறுத்தியதாக பாதிக்கப்பட்டவர் போலீசாரிடம் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். பாதிக்கப்பட்டவரான தம்பி ஐயா கிருஷ்ணானந்த் என்ற நபர் யாழ் ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவித்தார்.
மாலை 3 மணி அளவில் யாழ் மாவட்ட வைத்தியசாலையினுடைய சட்ட வைத்திய அதிகாரி டாக்டர் செல்லையா பிரணவன் ஐயா அவர்கள் வருகை தந்து என்னை அந்த 29ஆம் இலக்க விடுதியுடைய அந்த டாக்டர் ரூமுக்கு என்னை அழைத்தார். அங்கே அவருடன் அவருடைய ஒரு ஊழியரும் இருந்தார். அழைத்தவர் நான் அங்கே என்னுடைய மருத்துவ சிகிச்சைக்காக அழைக்கின்றார் என்று நான் நினைத்து உள்ளே சென்று நான் அங்கே என்னை தொடர்ச்சியாக அந்த மருத்துவ சிகிச்சை சம்பந்தமான எந்த கேள்வியும் கேட்கவில்லை. தன்னை தெரியுமா என்று கேட்டார். அதற்குரிய அறிக்கையெல்லாம் நான் முழுமையாக இந்த முறைப்பாட்டு கடிதத்தில் எழுதியிருக்கின்றேன். தன்னை பற்றி ஃபேஸ்புக்கில் எழுதுவது நான் தானே, உன்னுடைய தலைவர் அர்ச்சுனா தானே, அர்ச்சுனா சொல்லி அவ்வளவும் செய்கின்றாய், உனக்கு பின்னால் யார் இருப்பது போன்று இவ்வாறு தொடர்ச்சியாக என்னை விசாரித்து கொண்டிருந்தார். நான் உண்மையிலே அங்கே நோயாளியாக சென்றிருந்தேன். நான் எனக்கு அதற்குரிய மருத்துவம் ஏனைய மருத்துவங்கள் அங்கே தரப்பட்டிருந்ததை நான் மறக்கவில்லை. இங்கே வந்த டாக்டர் செல்லையா பிரணவன் அவர்கள் என்னை விசாரித்து கொண்டிருந்து விட்டு திடீரென மேசையிலிருந்து எழுந்து சொன்னார், தான் என்னுடன் கதைத்த விடயங்கள் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிவிட்டேன், என்னை சட்ட ரீதியாக பார்ப்பதாக.
அப்போது வரை நான் உணர்ந்து கொண்டது அவர் தன்னுடைய மருத்துவ தேவைக்காக எனக்கு மருத்துவம் தருவதற்கு அதுக்குரிய வேலையாக வந்திருக்கிறேன்னா நான் விளங்கி கொண்டேன். அதுக்கு பிற்பாடு தான் நான் மீண்டும் அந்த 29ஆம் நம்பர் நோயாளர் விடுதியுடைய பொறுப்பு அதிகாரி இன்சார்ஜ் என்று சொல்லக்கூடிய தாதியர்களிடம் சென்று நான் கேட்டேன். டாக்டர் பிரணவன் அவர்கள் வந்தார், ஏன் வந்தார் என்று எனக்கு தெரியாது, இவ்வாறெல்லாம் எனக்கு கேட்டு விட்டு போகிறார் என்று சொன்னேன். அப்போது உங்களை பார்க்க தேவையில்லை தானே என்று கூறுகின்றார். ஆனால் டாக்டர் பிரணவன் டாக்டர் அவர்கள் என்னை அந்த வைத்தியசாலை அறைக்குள் வைத்து கதைத்த எந்த ஒரு ஆதாரமும் என்னிடம் இல்லை. என்று சொன்னால் நான் ஒரு நோயாளியாக உணர்ந்து கொண்டு உள்ளே சென்று நான் அதன் பிற்பாடு எனக்கு ஆபத்து இருப்பதை விளங்கி கொண்டு பின்னர் நடந்த அனைத்து சம்பவங்களையும் நான் என்னுடைய கைத்தொலைபேசியில் வாய்ஸாக ரெக்கார்ட் செய்து வைத்துள்ளேன். அதிலே முதலாவதாக நான் ஒரு சில விடயங்களை போட்டு காட்டுகின்றேன் உங்களுக்கு. அது நிறைய ரெக்கார்ட் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு மணி காலத்துக்கு மேலே. அதற்கு பிற்பாடு நடந்த அனைத்து சம்பவங்களும் பணிப்பாளர் கதைத்தது முதல் ஒவ்வொருவரும் கதைத்த வரைக்கும் என்னிடம் இருக்கிறது. இங்கே நான் அந்த முக்கியமான சில விடயங்களை நான் உங்களுக்கு போட்டு காட்டுகிறேன். அதில் முதலாவது விடயம், நான் வந்திருப்பதை வைத்தியசாலையில் அறிந்து அந்த வைத்தியசாலையுடைய 29ஆம் நம்பர் இலக்க விடுதிக்கு ஜேஎம்ஓ அவர்கள் கால் பண்ணி கிருஷ்ணா என்பவர் நிற்கிறார் என்று கேட்டதுக்கான ஒரு ஆதாரத்தை நான் உங்களுக்கு காட்டுகிறேன்.
பிரச்சனை இல்லை என்ன?
இங்கே ஃபோன் பண்ணி கேட்டவர். அப்ப நான் சொன்னேன் லீகல் இஷ்யூ எல்லாம் முடிஞ்ச கார்டில் எழுதி இருக்குன்னு சொல்லத்தான் அப்புறம் நான் வந்தவர்.
எமது நாட்டையும் மக்களையும் நெருக்கடியில் இருந்து மீட்டெடுப்பதற்கான சவாலை தேசிய மக்கள் சக்தி ஏற்றுக்கொள்ள தயார் என்றும் மேற்பு மனுவில் இட்ட கையொப்பம் நிச்சயமாக வெற்றிக்கான கையொப்பமிடலாக அமையும் எனவும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் அக்கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளருமான அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இப்பொழுது ஏனைய பாசறைகள் ஒவ்வொரு குழுவாக பிரிந்து சிதைந்து அழுக்குகளை சேகரிக்கும் நிலைக்கு மாறியுள்ளன. தேசிய மக்கள் சக்தியாக நாம் 1.5 வருடங்களுக்கு முன்னரே எமது பயணத்தை சரியாக ஆரம்பித்தோம். நாங்கள் மிகவும் பலம் பொருந்திய வகையிலும் ஒழுங்கமைந்த வகையிலும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வூட்டி இன்று வரை இந்த பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் எங்களுக்கு ஒரு மாதத்தை விட சற்று குறைவான நாட்களே இருக்கின்றன. இந்த குறைவான நாட்களில் நாங்கள் மிகவும் பலம் பொருந்திய வகையில் எமது தேர்தல் இயக்கத்தை முன்னெடுத்துச் செல்வோம். கிராமங்கள் மிகவும் வலிமைமிக்க ஒரு ஒழுங்கமைப்பும் அதேபோல் தேசிய மக்கள் சக்திக்கு சொந்தமான பலம் பொருந்திய குழுக்களும் இருக்கின்றன. எனவே இந்த தேர்தலை நிச்சயமாக எங்களால் வெற்றி கொள்ள முடியும். இந்த தேர்தலுக்கு பின்னர் இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கான சவாலையும் எமது நாட்டை வளமான நாடாக மாற்றுவதற்கான சவாலையும் மக்களுக்கு நல்ல வாழ்க்கையை உரித்தாக்கி கொடுப்பதற்கான சவாலையும் தேசிய மக்கள் சக்தி ஏற்றுக்கொள்ள தயார். எனவே நேற்று வேட்பு மனுவில் நான் இட்ட இந்த கையொப்பம் இந்த ஜனாதிபதி தேர்தலில் வெற்றிகரமான கையொப்பமிடலாக அமையும் என்பது நிச்சயம் என தெரிவித்துள்ளார்.